வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலமாகவே இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். பெருமைகொள் தமிழா செம்மொழியாம் எங்கள் தமிழ் மொழி பற்றி ஒரு அலசல்.
ஆஹா,
மொழி என்றால் என்ன? அது ஏன் உருவாக்கப்பட்டது? இந்த மொழி மக்களுடன் மக்களை தொடர்பு படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது.
தொடர்பாடல்
எந்த ஒரு இனத்தின் இல்லை ஒரு கலாச்சாரத்தின் மிக முக்கியமான கூறுகளில் ஒன்றுதான் இந்த மொழி. மக்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் தொடர்பாளரையும் ஏற்படுத்தவும் அவர்கள் தாங்கள் நினைப்பதை மற்றவர்கள் அறியவும் இந்த மொழி உதவுகிறது. இந்த மொழியே அங்கு உறவு பாலமாக செயல்படுகின்றது. இன்று உலகில் சுமார் ஆறா ஆறாயிரத்தி ஐநூறு மொழிகள் பேச்சு வழக்கில் இருக்கின்றன. மொழிகள் அவை ஒவ்வொன்றும் தனித்துவமான அந்தந்த இன மக்களின் பேச்சு வழக்கமான மொழிகளே அவைகள். காலம் போக போக பல மொழிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இல்லாது போய்விட்டன. அதில் இன்று இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகள் அழிவின் விளிம்பை நோக்கி போகிறது. அந்த ஒரு கவலையான செய்தியும் இங்கு உண்டு. அப்படி அழிவை நோக்கிய அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகளில் எங்கள் தமிழ் மொழி இல்லை என்பது எங்களுக்கு பெருமையான விடயம்தானே. பெருமைகொள் பெருமைகொள் தமிழா உன் மொழியை நினைத்து.
பெருமை கொள்வோம்.
இன்று உலக மக்களின் பயன்பாட்டில் இருக்கும் மொழிகளில் எங்கள் தமிழ் மொழிக்கு பதினெட்டாவது இடம் இருக்கிறது. என்ன உலகத்து மொழி முதலாவது இடம் வந்தீர்கள், இப்ப பதினெட்டாவது இடத்துக்கு வந்துட்டோண்டு நீங்கள்.
அதுதான் மூத்த மொழி முதல் தமிழ் மொழி என்று பதினெட்டுக்கு வந்தது.
அது அது முதல் மொழி அந்த மொழியாகத்தான் மக்கள் பேசினார்களே தவிர தரவரிசையில் அதுக்கு ஒரு பதினெட்டாவது இடம்தான் கொடுக்கப்பட்டுள்ளது.
அது என்ன ஐயா தரவரிசை இதுலயும் தரப்படுத்தல் இருக்கு.
அதை யா இதுவும் நாம் சந்தோஷப்பட வேண்டிய விடயம்தான். பெருமை கொள்வோம். உலகின் மூத்த தொன்மையான எங்கள் மொழியை நினைத்து நாம் பெருமை கொள்வோம். உலகில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று கூறுகிறார்களே, அப்போ ஏன் அதற்கு பதினெட்டாவது இடம் என்று நீங்கள் யோசிப்பீர்கள்?
அதுதான் நானும் கேட்க வலிக்கிறேன், நீங்க சொல்றீங்க.
மொழிகளை மக்கள் பேசும் பயன்படுத்தும் விடயங்களை வைத்துத்தான் அதன் முக்கியத்துவத்தை அதன் தன்மையை முதன்மைப்படுத்துகிறார்கள் என்று தேசிய மொழி ஆய்வுக் கழகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த எங்கள் தாய்மொழிக்கு பதினெட்டாவது இடம். ஆனால் அது மூத்த மொழிதான். உலகில் தோன்றிய முதல் மொழிகளில் அந்த மொழிதான். இது ரெண்டையும் குழப்பக்கூடாது நீங்கள். முதல் மொழி வேறு, அதன் தரவரிசையில் இருக்கிற இடம் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
அப்ப இந்த அரபக் மொழி எத்தனையாவது என்ன?
அதை சொல்கிறேன் கேளுங்க. நாம் யார், எமது மொழியினுடைய வரலாறு என்ன, தமிழ் மொழியை தாய்மொழியை ஏன் இப்படி நாம் நேசிக்கிறோம், நேசிக்க வேண்டும்? ஒரு சமூக இனம் நல்ல இனமாக, அறிவு சார்ந்த இனமாக உருவாக தங்களை கட்டமைக்க வேண்டுமென்றால் அவர் அவர்களின் தாய் மொழியை தள்ளி வைத்து அந்த சமூகம் வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை.
ஒருவர் அல்லது ஒரு இனம் பேசும் அவர்களின் மொழிதான் ஒரு இனத்தின், ஒரு சமூகத்தின் அமைப்பை, கட்டமைப்பை ஒரு அடித்தளமாக செயல்படுத்துகிறது. அந்த மொழியை அந்த இனத்தின் கலாச்சாரத்தின் பழக்க வழக்கங்களை பறைசாற்றும் ஒரு ஊடகம் கூட. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இறந்தவர்களுக்காக கட்டிய பிரமிட்டுகளை கட்டி உலகத்தையே பிரமிட்டில் ஆழ்த்திய எகிப்திய மொழி, மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் ராமாயணம், மகாபாரதம் என்ற இரண்டு வகையான பெரிய காப்பியங்களை தந்த சமஸ்கிருத மொழி, இந்த இரண்டு பெரிய பிரபல்யமான மொழிகளுமே இன்று யாருடைய மொழிகளாகவும் இல்லை, உரிமை கோரப்படவும் இல்லை. அப்படியே லத்தீன் மொழி, புத்தன் பேசிய பாலி மொழிகள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் இல்லை, அருகிக் கொண்டே போகிறது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு முன்னால் இயேசு பெருமான் பேசிய அராபிக் மொழி கூட என்று அப்படி பல மொழிகள் இன்று அழிவு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் ஒரு துர்ப்பாக்கிய நிலையே. ஆக மானிட வரலாறு எத்தனை ஆண்டு காலம் கடந்து, எத்தனை சமூக கலாச்சார மாற்றங்களை கடந்தும் ஒரு மொழி இன்றைக்கும் இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, இந்த உலக பரப்பு எங்கும் பேசப்படுகிறது என்றால் அது எங்கள் தமிழ் மொழியே. அதை நினைத்து ஒவ்வொரு தமிழனும் பெருமை கொள்ள வேண்டும், பெருமைப்பட வேண்டும்.
ஐயா, தமிழ் ஐயா, இந்த தமிழ் ஐயா? எல்லாரும் வந்து இங்க வெளிநாடுல பாத்தீங்கன்னா டேமில் டேமில் ஐயா. அப்ப சரியான மொழி வந்து தமிழ் தானே, டேமில்?
அது ஒவ்வொரு ஒரு ஒரு நாட்டுக்காரருக்கும் விளங்குற மாதிரி கதைக்கணும். நாங்க இங்கே தமிழ் என்றோம், வேற இன்னொரு நாட்டுல தமிழ் என்று சொல்லுவீனம் என்ன? அது அவை இந்த நாட்டின் உச்சரிப்பு என்ன?
அது இ- ஆங்கிலத்தில் ப்ரொனவுன்ஸ் செய்து தான் தமிழ். தமிழ் தமிழ்ல ப்ரொனவுன்ஸ் பண்ணீங்க. நீங்க இங்க கனடால வந்து தமிழ் தான் சொல்லுவோம். வேற பிற ஏ
அது இங்கிலீஷ் உச்சரிப்பில தமிழ் என்றோம், வேற பிரெஞ்சுல வேற மாதிரி இருக்கும், டேனிஷ்ல வேற மாதிரி இருக்கும்.
ஐயா, அது நவீன நவீன மயப்படுத்தல்.
என்ன ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ஒரு மாதிரி கதைப்பார்கள் என்ன? அது இது அது சம்பந்தம் இல்லை என்ன? இது எப்படி இருந்தாலும் இந்த தமிழ் மொழி செம்மொழியாம் எங்கள் தமிழ் மொழியை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டியது எங்கள் ஒவ்வொருவரின் அதிமுக்கிய கடமை. அதற்கான முயற்சியை, முன்னெடுப்பை, முனைப்பை உலகத்தில் வாழும் எம் தமிழ் சொந்தங்கள் செய்ய வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம். நாங்களும் எங்கள் பிள்ளைகட்கும் பேர பிள்ளைகட்கும் உங்கள் தமிழ் மொழியாகிய தமிழை கற்பியுங்கள். அதன் மூலம் இந்த மொழி அடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்படும். அதுவே இந்த தேமதுர தமிழோசை உலகெங்கும் ஒலிக்க வைப்போம். அது எங்கள் ஒவ்வொருவருடன் கடமையும் ஆகும். மீண்டும் தமிழ் வாழ்க என்று கூறி இந்த நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.